மரத்தை பார்வையிட்டே தீரும்னு சொல்லி எச் ராஜா மலை மேல போனாரு. அவரை கைது பண்ணிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 12 பேர் கைது பண்ணிருக்காங்க. தொடர்ந்து இந்த பிரச்சனைக்குள்ள இந்த விவகாரம் பெருசாகிட்டே எஸ்கலேட் ஆகிற மாதிரி இருக்கு. என்ன காரணம்?
ஒரு காரணமும் இல்லை. இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த முயற்சிக்கின்ற தீய சக்திகள் அந்த சக்திகள். இந்த அரசை பொறுத்தளவில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்ற அரசு இந்த அரசு. சட்டத்தை யாரெல்லாம் கையிலே எடுத்துக்கொள்ள நினைக்கின்றார்களோ அவர்கள் மீது முதல்வரின் இரும்புக்கரம் பாயும். அந்த வகையில்தான் நேற்றைக்கு சட்டத்தை அவரே கையில் எடுத்துக்கொள்ள சென்றதால் காவல்துறை அவரை கைது செய்திருக்கின்றது. மென்மையான போக்கை கடைபிடிப்பதால் சமாதானம் பேசுகின்ற அனைவரையும் கோழைகள் என்று நினைக்க வேண்டாம் என்று எச் ராஜாவுக்கு அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த நேரத்தில் நீங்க சமமா எல்லாத்தையும் ட்ரீட் பண்றேன்னு சொல்றீங்க. ஆனா அவர் இந்து மக்களுக்கு எதிராகவே தான் இந்த அரசு இருக்கு. குறிப்பா இந்து சாமி அறநிலையத்துறை இருக்குங்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டே இருக்காரு.
அவர் இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மதம் சார்ந்த ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கும்போது சிறுபான்மையினர் அரவணைக்க வேண்டிய அரசு தான் இந்த அரசு. இது எல்லோருக்கும் எல்லா மாநில அரசு. இதில் ஜாதி மத பேதங்களுக்கு இடமில்லை. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள் அனைவரும் ஒன்றென பார்க்கின்ற இந்த அரசில் சட்டம் எங்கு மீறப்பட்டாலும், சட்டத்தின் விதிமீறல்கள் எங்கிருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயங்காது.